மாடேனா பச்சை தின்னி மாடனடா நம்ம எனக்கு பூசைக்குன்னு சொல்லி கொடுத்தது குழந்தைகோ. நான் கொடுத்த மேனியிலே கும்மி குழுந்ததன்னா கும்பி குழுந்தது மடங்குடே துணை இருப்பே மயங்காதே குளம். தொழில் நிலை இருந்தாலும் மண்ணா தொழில் நிலை இன்னொரு விடி முன்னேற்றம் வரும்டா குழந்தை.
சரிங்க சார்.
நானு ஒரு நிலை எடுத்தா தடுமாற்றமா தெரியே, ஒரு நிலை எடுத்தா பரவாயில்லையே தெரியே. ஆனா இதையும் தாண்டி இன்னொரு நிலையும் அமைச்சு தாரேன். தொழில் நிலையில இன்னும் கைபிடிச்சு தாரேன்.
தொழிலே ஒவ்வொருத்தருக்கும் மாறி மாறி ஏதோ ஒரு பிரச்சனை வந்துட்டே இருக்கு சார்.
போதுமா? அட மக்களும் குழந்தையே
பிரைட்னஸ்
ஒருத்தரை மாற்றி ஒருத்தர் பிரச்சனை
மானிட
பிரைட்னஸ்
வருது.
மானிட ஜென்மம் பண்ணா மானிடங்கண்ணு மருகும்படி செய்யுது. டே வாரம் ஒரு முறை டே எடைப்பா என்னோட இடத்துல டே ஒரு பூசணிக்காய் ஒன்று வாங்கி வச்சு சுத்தி போட்டுட்டு போ.
சரி.
டே போட்டுட்டு போ, நான் ஒன்றும் வராம நான் கூட இருக்கேன், பயப்படாத. என்னமோ தடுமாற்றமான ஆனா நான் தடங்கெல்லாம் செய்து கொடுக்குறேன். போதுமா?
தொழிலையுமே ரொம்ப தடுமாற்றமா இருக்கு.
அட மக்கள் அடே குழந்தை, இது மானிடங்கண்ணு.
கொஞ்சம் ஒவ்வொரு பிரச்சனையா வருது. எல்லாம் மாறி வந்துருவேனா?
டே இதுக்குள்ள போட்டியும் உருவாகுது. நான் இதையெல்லாம் தாண்டி ஜெயிக்கிறேன், இதெல்லாம் தாண்டி ஜெயிச்சு தாரேன், பொறுமையாரு ஜெயிச்சு தாரேன்.
அவருக்கு தான் வரணும் ஃபோக்கஸ். அவருக்கு வரணும் ஃபுல் ஃபோக்கஸ்.
எடுத்துருக்க ரூட்டு கரெக்டு தானே சாமி?
அடேப்பா
போவேனா?
ஃபுல்லாக.
ஓடுற வாத நானு முதல் பூசையிலேயே கேட்டேன்.
ஆமாம் சார்.
ஓடுற வாத சரி தடுமாற்றமா நான் கூட இருக்கேன்னு சொன்னேன்.
சரி.
எனக்கு தடுமாற்றமா இருக்குது, நான் கூட இருக்கிறேன், பயப்படாத, பொறுமையாரு. அட என்னப்பா எங்க குழந்தே வில்லஞ்சாரம் மாடேனா விளையாடும் மாடேனா பச்ச என்னப்பா எங்க குழந்தே கிழக்கே திசை என்ன கிழக்கு திசை இருந்து குழந்தை எனக்கு வஸ்திரம் கொடுத்து எனக்கு குளிர்ச்சி பண்ணி பூசைக்கு கொடுத்தது குழந்தை.
மேலே.
அட என்னப்பா எங்க குழந்தே வில்லஞ்சாரம் மாடேனா வேலையாடும் என்னமோ என் மக்களை நம்பி ஓடுனே, எனக்கு ஓடுன்னு பயணத்துக்கு ஒத்தாசையா நின்ன அப்படின்னு நான் பூசைக்கு கொடுத்தேன். அப்படியாடா? அட மானிட ஜென்மம் பண்ணா மருகு தன்னா குழந்தே மயங்க மூடி வேண்டாங்க குழந்தே அடை உடைய தவணை இருப்பேன். ஏ நானே நான் ஓடுற பாதிக்கு நடக்கிற தடத்துக்குமே மாட மக்களுக்கு ஒரு ஒத்தாசையா இருப்பேன், பயப்பட வேண்டாம். அடே குழந்தை, நான் உண்டுన్న வேலை கண்ணுக்கு காட்டியிருந்தாரேன். போதுமா?
சாமி நான் மட்டும் இப்படியே இருந்தது எங்க சாமி ஒரு முடிவு வர்றது?
அட மக்களும் குழந்தை, அடே குழந்தை, இது இடம் மாதிரி இருந்தா சரியாகுமான்னு ஒரு முறை கேட்டேன்.
ஆமா சரி.
இப்போதைக்கு அவசரப்படாதே, உன் காரியத்தை கரையேத்தி நான் அந்த இடத்த விட்டு மாத்தி கொடுக்குறேன்னு சொன்னேன். மாத்தி கொடுக்கறதுக்கான அமைப்பும் அமைச்சு கொடுத்துருக்குறேன். மாறி இரு, இந்த இடத்த விட்டு மாறி இரு, பரவாயில்லைன்னு செய்து தரேன்.
அந்த குழந்தைக்கு ஒரு நல்ல வழியா இருக்கிறதே எனக்கு ரெடியாகணுங்களா சாமி?
அட மக்கள் குழந்தே மானிட ஜென்மம் பண்ணா மாறுகிற. அட குழந்தை நீ மாறி இரு. டே அடைப்பா தடம் போட்டு வழி போட்டு கொடுக்கறது நானு, நீ குடிச்சா தடம் ஓடுமாடா? அட குழந்தை, டே மக்களை பத்தி வருந்துற, மக்களுக்கு நான் கூட இருக்கிறேன்னு சொல்லிட்டேன், போய்க்கிறேன், நான் சரி செய்து தாரேன்.
சாமி.
அட என்னப்பா எங்க குழந்தே வில்லஞ்சாரம் மாடேனா வேலையாடும் மாடேனா பச்சை தின்னி மாடானடா நம்ம என்னப்பா எங்க குழந்தே கிழக்கே திசை என்ன மந்திரமோ தந்திரமோ மாய வில்லி சூனியமோ வட்டியில தானம் பண்ணா அதே மந்திரமா தந்திரமா மாயமா தெரியல.
தின்னூறு மட்டும் வாங்கி.
என் வட்டியில ஒண்ணு போக ஒண்ணு பிரச்சனைகளாவே இருக்கு. நான் என்னன்னு தெரிஞ்சுக்கணும்னு ஒரு குழந்தை கிழக்கு திசை இருந்தேன். நீ இல்லையடா குழந்தை. அட என்னப்பா என் குழந்தை, நீ இல்லடா.
நீங்க இல்ல.
டேய்!
நீங்க இல்ல.
நான் இதுல இப்படியே போங்க.
அட என்னப்பா என் குழந்தை கிழக்கே திசை என்ன வந்தேன். என்னப்பா என் குழந்தை கிழக்கே திசை என்ன மந்திரமா தந்திரமா மாயமா என்னன்னு தெரியல.
இவங்க கூட வந்தாங்களா? இவங்க கூட வந்தாங்களா?
என் வட்டி டேய் அடே குழந்தை, நான் ஒத்துமையா போனோம்.
இவங்க கூட வந்தீங்களா?
பின்னாடி போங்க.
ஒத்துமையில் ஒரு சிறு குந்தகம் வந்தது. ஆனாப்பா தொழில் நிலையும் பிரச்சனை, இருக்கிற இடமும் பிரச்சனையா இருக்கு.
பின்னாடி போங்க.
இது ஏப்பா நான் தெரிஞ்சுக்கணும்னு வந்தேன். அப்படியாடா?
ஒரே பிரச்சனையா இருக்கு.
அடா மக்கள் குழந்தை மானிட ஜென்மம் பண்ணா மருகு தன்னா. இது ஒரு போட்டியில வந்தது, ஒரு பொல்லாப்புல வந்தது, ஒரு பக்கத்துல ஒரு சங்கடத்துல வந்தது. ஆனா குழந்தை இப்போ முகம் பார்த்து முக சங்கடமாகும் சூழல்ல நிக்கிறேன். ஆனா குழந்தை இதுல இருந்து தாண்டி தெரியாது. வாரம் ஒரு கோசம் என்னோட இடத்துக்கு வந்து போ. டே நான் கரையா கல்ல கரைச்சு தாரேன், டே ஆறாறு எனக்கு ஆத்தி தாரேன், மாத்தி தந்தேன்னு செஞ்சு தாரேன். ஆனா வாரம் ஒரு கோசம் என்ற இடத்துக்கு மட்டும் வந்து போ, மாத்தி கொடுத்தேன்னு செஞ்சு தாரேன்.
தின்னூர் மட்டும் அவ்வளவுதான்.
அட என்னப்பா என் குழந்தை வில்லஞ்சாரம் மாடேனா விளையாடும் மாடேனா பச்சா தின்னி மாடானாடா அண்ணன் பாப்பு. என்னப்பா என் குழந்தை கிழக்கு அப்படியே கிழக்கு திசை இருந்த குழந்தை என் மனையும் அட பிரச்சனையும் கேட்டு வந்தேன். அட என்னப்பா என் குழந்தை என் மனையும் அட பிரச்சனைன்னு
கும்பிடக்கூடாது.
கும்பிடக்கூடாது சொல்லு.
கேட்டு வந்தேன்.
கும்பிடக்கூடாது சொல்லுங்க. கம்முன்னு.
நான் அடே குழந்தை நான் எடுத்த மனை பிரச்சனையா இருக்கு. அடேப்பா எப்படிடா டே ஆளுக்கு ஒரு பங்குன்னு வாதகம் பண்றான் அப்படியா? அடே குழந்தை, அடா குழந்தை, இந்த பிரச்சனைக்கு தீர்வாகுமா? நீ தீர்வு பண்ணி எனக்கு முடிச்சு தருவியான்னு நான் தெரிஞ்சுக்கணும். மனை அமைச்சு தந்தா போதுமா? அதே இடத்துல அமைச்சு தாரேன், பிரச்சனை தீர்த்து தாரேன். எப்படி தீரும்? அடேப்பா வழக்கும் வாதத்துல தீரும், ஆனா தீர்த்து தாரேன்.
தின்னூர் மட்டும் வாங்கி அவ்வளவுதான்.
அட என்னப்பா என் குழந்தை வில்லஞ்சாரம்.